அரசு நடத்துகிற மருத்துவமனையை விட தனியார் நடத்துகிற மருத்துவமனைகள் தான் அப்பலோ எம் ஜி ராமச்சந்திரா காவேரி போன்ற தான் தரமான மருத்துவத்தை தரும் என்றால் அரசு தோற்று போனதா என்ற கேள்வி என் அன்பு சொந்தங்கள் ஒவ்வொரு ஒவ்வொருவருக்குள்ளும் போட வேண்டும் ஒரு தூய தண்ணீரை ஒரு குடிநீரை தன் நாட்டு குடிகளுக்கு வழங்க முடியாதா ஒரு அரசால் முடி இந்த தண்ணீர் விற்பனை எப்போது தொடங்கியது அதற்கு முன்பு தண்ணீர் விநியோகத்தை அரசுதானே செய்து கொண்டிருந்தது தனிப்புற முதலாளிக்கு தண்ணி எங்கிருந்து வருகிறது ஏப்ரல் மே மாதங்களில் இந்த மாதங்களில் பல கிலோமீட்டர் குடங்களை அடுக்கிக் கொண்டு நம்ம அக்காவும் தங்கையும் அம்மாவும் பெரியம்மாவும் சின்னம்மாவும் காத்து கொண்டிருக்கும் போது முதலாளிக்கு மட்டும் எங்கிருந்து தண்ணி வருகிறது எப்போது அழைத்து பேசினாலும் எத்தனை கேள்வி வேணும்னாலும் கொண்டு வந்தவர்களால் இறக்க முடிகிறது எப்படி எங்கிருந்து வருகிறது அந்த தண்ணீர் எங்கே சுத்திகரிக்கப்படுகிறது வைக்கப்படுகிறது அந்த தண்ணீர் குடிக்கிற தரத்தில் இருக்கிறதா இல்லையா இது யார் முடிவு செய்வது ஒரு முதலாளியால் முடிகிற ஒன்று ஏன் அரசால் முடியவில்லை இந்த கேள்வியை ஒவ்வொரு குடிமதனும் பார்க்க வேண்டும் அறிவை வளர்க்கும் கல்வியை தனியார் கொடுப்பார் உயிரை காக்கும் மருத்துவத்தை தனியார் தான் சிறப்பாக செய்வார் உயிர் ஆதாரமாக இருக்கிற நீரை தனியார் தான் சிறப்பாக விநியோகிப்பார் மின் உற்பத்தி விநியோகத்தை தனியார் தான் செய்வார் சாலை போடுதல் பராமரித்தலை தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுத்தால் தான் சிறப்பாக செய்வார் அரசின் வேலை என்ன வெறும் சாராயங்கி வெறும் சாராயங்கி ஆனால் சாராய விற்பனைக்கு கொடுக்குற தாஸ்மாக கொடுக்கிற மரியாதையை அறிவார்ந்த தமிழ்ச்சி மூல மக்கள் உழைத்து உழைத்து வைத்து உலகத்திற்கு பசியை போக்குகிற வேளாண்குடி மக்கள் அவர்கள் விளை வைத்த பொருளை சேமித்து நிற்க ஒரு கிடந்து இருக்கா ஒரு சேமிப்பு கிடங்கு இருக்கா ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலும் ஒரு சேமிப்பு கிடங்கை கட்ட முடியாதா அவர்கள் விளை வச்சு கொடுக்கிற நெல்லை முறையான கொள்முதல் செய்யப்படுகிறதா அப்படி வாங்கிய நெல் சேமிக்கப்படுகிறதா இல்லை தெருவிலை போட்டு ஒரு தார் பாயை மேலே போட்டுவிட்டு போய்விடுவார்கள் அது காத்தெடுத்தவுடன் தாய்ப்பை பறந்து வருகிறோம் மழை பொழிவில் மழைப்பொழிவில் நனைந்து அது அப்படியே சாக்கிலே இருந்து முளைத்து வருவதை நீங்கள் வளையொலியில் தட்டி பார்க்கலாம் அதை பார்க்கிற போது இதயமே வெடித்து நொறுங்கும் அவ்வளவு கொடுமை ஆனால் டாஸ்மார்க் சரக்குகள் குளிரூட்டப்பட்ட அறையில் சிசிடிவி கண்காணிப்பு கருவியை வைத்து காவலர்களை பாதுகாப்புக்கு போட்டு அந்த சரக்கை பத்திரமாக பாதுகாக்கிறார்கள் எப்படி எப்படிப்பட்ட ஆட்சி நடக்கிறது என்பதை நீங்கள் ஆய்ந்து தெளிந்து அறிந்து கொள்ள வேண்டும் இதையெல்லாம் மாற்ற வேண்டும் தனியார் முதலாளியில் அரசிடம் தோற்று போக வேண்டும் ஆக சிறந்த கல்வியை எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட அரசு கொடுக்கும் கொடுக்க முடியும் அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை உங்கள் பிள்ளைகள் இந்த மண்ணிலே உருவாக்கி காட்டுவோம் டெல்லியிலே அரவிந்த் கெஜ்ரிவால் வந்த பிறகு கல்விக்கூடங்கள் நட்சத்திர விடுதிகள் போல மாற்றப்பட்டு அரசு பள்ளியிலே பயிலோர்களின் எண்ணிக்கை கூடிவிட்டது பினராயி விஜயன் கேரளாவிலே முப்பது விழுக்காட்டு மாணவ மாணவியர்களின் படையெடுப்பு அரசு பள்ளி கல்லூரியை நோக்கி திரும்பிவிட்டது அவர்கள் தரம் உயர்த்திவிட்டார்கள் உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் வருகிற போது அரசு பள்ளிகளின் கல்லூரிகளின் தரத்தை உயர்த்து தனியார் பள்ளிகள் கல்லூரிகள் வெறிச்சோடி கிடக்குது வெற்றிடமாகிற அளவிற்கு தரத்தை உயர்த்தி எல்லா பிள்ளைகளையும் எல்லா மாணவர்களையும் மாணவிகளையும் அரசு பள்ளியை நோக்கி படையெடுக்க வைப்போம் அது ஒரு மாற்றம் உலகத்தில் எத்தனை செல்வம் இருந்தாலும் ஆக சிறந்த செல்வம் அறிவு செல்வம் தான் அந்த அறிவு செல்வத்தை தேசத்தின் குடிகளுக்கு வழங்க வேண்டியது அரசின் பொறுப்பும் கடமை அதை செய்ய தவறுகிறது இந்த அரசு தனியார் முதலாளிகளுக்கு தாரை வார்த்தை கொடுத்துவிட்டு கையெழுத்து போட்டு கமிஷனை வாங்கி தான் இவர்களை முதலமைச்சர் பிரதமர் என்று சொல்லாமல் நாங்கள் புரோக்கர் என்று சொல்வதற்கு காரணம் இதனால் தான் நீங்கள் தம்பி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது ஓமந்தூர் ராமசாமி அவருடைய மருத்துவமனை அரசு மருத்துவமனை அவர் பேரை தாங்கியிருக்கிற அரசு மருத்துவமனையில் மருத்துவத்துக்கு சேர்த்தார்கள் ஒரு வாரத்திற்குள்ள தூக்கி கொண்டு போய் காவேரி மருத்துவமனையில் ஏன் சேர்த்தார்கள் அரசு மருத்துவமனை தானே அமைச்சருக்கு உடனே சரியில்லை அரசு மருத்துவமனையில் சேர்த்தார்கள் திரு திருப்பி எதிர்ப்பு காவிரியில் சேர்த்தார்கள் அரசு மருத்துவமனையில் தரம் இல்லை தரமில்லாத மருத்துவமனை நடத்துவதையால் அவர்கள் தான் அவர்கள்தான் அப்ப அரசு தோற்று போகிறார் தனியார் முதலாளிதான் மருத்துவத்தை தரமாற்றுவார் காவேரி மருத்துவமனை யார் அதுதான் அவர்கள் இருந்தான் தனியார் பள்ளி நடத்தது யார் ஆட்சியில் இருப்பவர்கள் தான் தனியார் கல்லூரி நடத்துவது யார் ஆட்சியில் இருப்பவர் தான் மருத்துவமனை நடத்துவது யார் ஆட்சியில் இருப்பவர்கள் அரசு தரமான மருத்துவத்தை கொடுத்து விட்டால் தனியார் மருத்துவமனையில் வேலை இருக்கிறது அங்கே வருமானம் போய்விடும் யாருடைய வருமானம் இவர்கள் வருமானம் அப்ப பாதிக்கப்படுவது யார் மக்கள் மக்களின் காசிலே வரிப்பணத்திலே ஆட்சியை நடத்தி கொண்டு இவர்கள் கல்வி மருத்துவம் குடிநீரை வித்து கொழுத்து கொழுத்து பணக்காரர்களாக தேர்தல் நேரத்தில் வாக்குக்கு ஆயிரம் ஐநூறு கொடுத்து விட்டால் போதும் அந்த வாக்கை வாங்கிவிடலாம் என்கிற எண்ணம் அந்த திணி அந்த நம்பிக்கையில் இவர்கள் தொடர்ந்து மக்களை பற்றி கவலையே விடுவேண்டும் இந்த தொகுதியில் வென்று போன பாராளுமன்ற உறுப்பினர் எத்தனை முறை இந்த தொகுதிக்கு வந்திருக்கிறார் எத்தனை முறை வந்திருக்கிறார் ஆனால் எந்த பதவியும் இந்த மகனுக்கு நீங்கள் தரவில்லை அமோனியா வாய்வு கசிவா உடனே நான் தான் வந்து நிற்பேன் என்னை கொட்டிவிட்டதா உடனே நானும் என் தம்பி தங்கைகளும் தான் வந்து நிற்போம் அங்கே தொழிற்சாலை கழிவு கடலிலே கலக்கப்பட்டு விட்டதா உடனே நாங்கள் தான் வந்து நிற்போம் எல்லாவற்றுக்கும் மக்களின் பிரச்சனைக்கு முதலில் நிற்பவன் எவனோ அவனே முதல்வன் அவனே ஆக சிறந்த தலைவனாக இருக்க முடியும் மக்களிடமிருந்து மக்களுக்காக வருகிற மகன் எவனோ அவன்தான் உங்களுக்கானவன் கூட பார்க்காத இப்போது மறுபடியும் அவருக்கு வாக்கு செலுத்தினார்கள் என்றால் அடுத்த ஐந்து வருடம் பெற மாட்டார் அதற்கப்புறம் தேர்தல் வரும்போதுதான் வருகிறார் இந்த ஐந்து ஆண்டுகளில் அவர்கள் வாக்கு சேகரிக்கும் போது கவனியங்கள் இந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த தொகுதி மக்களுக்கு இந்த தொகுதி மக்களுக்கு அவர் செய்த ஒரே ஒரு நன்மையை சொல்லி வாக்கு கேட்டா கேட்பாரா என்று இல்லை இல்லை ஒன்று கூட சொல்ல முடியாது ஐந்து ஆண்டுகளில் இதை இந்த மக்களின் பிரச்சனையை நான் இந்திய நாடாளுமன்றத்தில் பேசினேன் பேசி இதற்கான தீர்வை நான் எட்டினேன் இதற்கான தீர்வை பெற்றுக் கொடுத்தேன் ஒன்றுமே சொல்ல முடியும் என்றால் இவர்களுக்கு எதற்கு மறுபடியும் வாக்கு செலுத்தி ஓட்டை போட்டு அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் எதற்காக நான் அதே துன்பதூரம் அதே வறுமை உண்மை அதிலேயே இருப்பதற்கு இவர்களுக்கு அதிகாரம் அதைத்தான் மாற்றுங்கள் என்கிறோம் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் எல்லா பிரச்சனைக்கும் முதலில் ஓடி வந்து நிற்கிற எங்களை பாருங்கள் ஒரு முறை எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து பாருங்கள் ஒரே ஒரு முறை ஒரு முறை நீங்கள் வேண்டுவீர்கள் வருந்துவீர்கள் இந்த பிள்ளைகளுக்கு முன்பே நாம் அதிகாரத்தை கொடுத்திருக்கலாம் அவர்களை முன்பே வெற்றி பெற வைத்திருக்கலாம் நாம் தவறிவிட்டோம் என்கிற வருத்தம் உங்களுக்கு வரும் நாங்கள் தலைவர்கள் தொண்டர்கள் அல்ல உங்கள் பிள்ளைகள் உங்களிடமிருந்து உங்களுக்காக வந்தவர்கள் அழுது அழுது குழம்பிக்கொண்டிருந்த கூட்டத்திடம் இருந்து கண்ணீரை துடைத்தோம் கதறலை கட்டுப்படுத்தினோம் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா என்று முடிவெடுத்தோம் அதற்காகவே நாங்கள் இந்த களத்திற்கு வந்தோம் பெற்றோர்களே பேரண்டு மிக்க எனது உடன் பிறந்தவர்களே அதற்காகவே வந்தோம் நாங்கள் வந்தது பதவிக்காக அல்ல என் மக்களின் உதவிக்காக நாங்கள் வந்தது பணத்திற்காக அல்ல பெருமை மிக்க நாங்கள் பிறந்த தமிழன் என்கிற தேசிய இனத்திற்காக நாங்கள் வந்தது மக்களை வைத்து அல்ல என் மக்களுக்காக உழைக்க அதனால் தான் இது மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல இது மாற்று அரசியல் புரட்சி இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி மக்களை அரசியல் படுத்தி அணிதிரட்டாமல் புரட்சியை முன்னெடுக்க முடியாது என்கிறார் எங்கள் தாத்தா கலியபுரமால் அவர்கள் அவன் மக்கள் போராடி மக்களிடமிருந்து மக்களுக்காக போராடிய ஒரு புரட்சியாளர் களிய வருமார் என்னுடைய அண்ணன் தமிழரசன் அவர்கள் அவர்கள் வழியிலே வந்த பிள்ளைகள் நாங்கள் எனவே மக்களை அரசியல்படுத்தி அணிவிரட்டிக் கொண்டிருக்கிறோம் மாபெரும் புரட்சிக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் கற்பி ஒன்று புரட்சி என்கிறார் ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்திவிடும் உரிமை இழந்து தாய்மண்ணிலேயே அதிகாரமற்ற அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்திவிடும் பிறகு அவனை கிளர்ச்சி செய்து போராடுவான் என்கிறார் அந்த அடிமையாக நாம் இருக்கிறோம் என்பதை உணர்த்தி கொண்டிருக்கிற வரலாற்று பெரும்பணியைத்தான் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் இந்த அடிமை நிலையிலிருந்து உரிமை பெற்று நீச்சிட்டு மற்ற மனிதனை தீசேனங்களைப் போல பெருமையுடன் பாதுகாப்பாக வாழ இருக்கிற வாய்ப்பு இந்த பேர்கள் மறுபடியும் மறுபடியும் ஐயா காடு ஊராட்சாமியுடைய மகன் அவர் இந்த தொகுதியில் நின்று வென்று என்ன செய்தார் என்று ஒன்று சொல்லுங்கள் நாங்கள் இப்படியே வங்கியை திருப்பிக் கொண்டு போய்விடுவோம் திரும்ப திரும்ப அதே தவறை செய்யக்கூடாது தெரியாமல் செய்வது தவறு தெரிஞ்சே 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 செய்வது திமிர் அதை செய்யக்கூடாது அது செய்யக்கூடாது ஒரு பூனை பூனை பசியோடு இருக்கிற பூனைக்கு பாலை சுட சுட சூடாக காட்சி ஒரு தட்டிலே வைத்துவிட்டீர்கள் என்றால் அது பசியோடு வந்து வேகமாக வாய வைக்கும்போது அந்த பால் விட்டதென்றால் பிறகு வெள்ளையாக எதை பார்த்தாலும் கிட்டே வராது அந்த பூனைக்கு இருக்கிற உணர்வு அந்த தெளிவு மான தமிழ் மக்கள் நமக்கு இருக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் இவர்களை வீழ்த்த வேண்டும் வீழ்த்தினால்தான் மக்களின் சேவைக்கு வருவார்கள் இவர்கள் எப்படி அரசு செய்கிறார்கள் அவர்களுக்கு சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது வெறும் செய்தி அரசியல் தான் நூறு ரூபாயை கொடுத்தார்கள் ஆயிரம் ரூபாய்க்கு விளம்பரம் செய்வார்கள் இந்த திமுக வந்து எப்படி வாக்கு கேட்கிறது என்று நினைக்கிறீர்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் அதை தவிர வேற ஏதாவது ஆயிரம் ரூபாய் எந்த அப்பன்ட்டு காசு கொடுத்த எங்க அப்பன் காசு திருப்பி கொடுத்த வேற எங்களுக்கு வந்தது ஆயிரம் ரூபாய் எல்லா துறைகளிலும் சிறப்பான நிர்வாகம் உபரி வருமானம் பணத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்யணும் தெரியவில்லை ஒவ்வொரு பட்ஜெட்டும் பத்தாக்கு பட்ஜெட்டு நீயே கடன் ஒன்பது லட்சம் கோடி தமிழ்நாடு அரசுக்கு கடன் அப்ப இந்த ஆயிரம் எப்படி வந்தது ஆயிரம் ரூபாய் எங்க அம்மாவை கொடுக்குற ஆனா அந்த தலையில் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கடன் இருக்கு ஆயிரம் ரூபாய் எங்க அம்மாவை கொடுக்குற ஒவ்வொருத்தரும் அப்ப நீங்க இத கவனத்தில் எடுத்துக்கிட்டு வேலை செய்யணும் மாசம் ஆயிரம் முப்பது ரூபா ஒரு நாளைக்கு முப்பது ரூபா கூட சம்பாதிக்க முடியாத வக்கற்ற நிலையில் என் தாயை வைத்தது ஒரு காய்கறி வாங்கி வித்தா கூட ஒரு நாளைக்கு நூறுபா சம்பாதிச்சிட முடியும் ஆனால் முப்பது தான் இவங்க கொடுக்குற அந்தரிச்சு அதை நீங்க வசதியாக வாழுங்க ஐயா ஸ்டாலின் கேட்கற ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுல ஏதாவது சேமித்து மிச்சம் வச்சிருக்கீங்களா அப்படின்னு விலகி போல பெரிய கொடுமை ஆயிரம் என்ன சேமிப்போம் ஏன்னா அவங்க கஷ்டத்தில் இருக்காங்க லட்ச லட்சமா பல போதிகளை கொள்ளையடிச்சு வறுமையில் இருக்கிறார்கள் அதனால் ஆயிரம் ரூபாயில சேமித்தீர்களா என்று கேட்கிறார்கள் இந்த நூறு நாள் வேலை திட்டம் கிராம பஞ்சாயத்து நூறு நாள் வேலை திட்டம் வேலூர் சிறையில் இருந்து அப்ப இந்த ஒரு தொலைக்காட்சி வைப்பார்கள் அந்த தொலைக்காட்சியில் பொதிகள் மட்டும் வரும் ஒரு மணி நேரம் அதிலே வட இந்திய குடும்பம் முன்னு சப்பாத்தி சுடுவா ஒரு அம்மா ஒருத்தர் தரப்பாக கட்டிக்கிட்டு அந்த குட்கா குடிச்சுக்கிட்டு இருப்பாரு அஞ்சாறு குழந்தைய போய் விளையாடிக்கிட்டு இருக்கோம் அப்போ ஒரு விளம்பரம் வரும் கிராம பஞ்சாயத்து திட்டத்தில் சேருங்கள் நூறு ரூபாய் சம்பாரியுங்கள் அதை வைத்து அருகில் இருக்கிற வங்கியிலே சேமித்து பெரிய பணக்காரா எங்கள் இது நூறு ரூபாயை சேமிச்சு நாங்கள் லட்ச லட்சமாக கொள்ளையிடித்து ஏழை ஆயிடுறோம் நீங்கள் ரூபாயை சேமித்த பணக்காரம் ஆகிவிடுங்கள் அந்த கதை அது ஆயிரம் ரூபாயில் சேமிச்சு எல்லாரு அந்த ஒரு அருமை பெரியவர் ஒரு ஐயா துறைமுருகனோட மகன் எந்த பெண்ணை பார்த்தாலும் லிப்ஸ்டிக் போட்டு பவுடர் அப்படியே பல பலவண்டு இருக்கிறார்கள் காரணம் நாங்கள் கொடுத்த ஆயர் ரூபாய் மானம் மானங்கட்டு வாங்கிட்டு ஓட்ட போட்டு நம்மளும் ஒரு மானத்தையும் வீரத்தையும் அறத்தையும் உயிரிழந்து கொண்டு வாங்க ஒரு இனம் ஒரு மானங்கட்டை இனமாக நம்மளை மாற்றியவர்கள் இவர்கள் தான் இவர்கள் தான் இதை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம் ஆயிரம் ஐநூறுக்கு கையெழு ஏழ்மை வறுமையின் இல்லாத மக்களின் தரத்தை உயர்த்த வேண்டும் என்று தெரிகிறோம் நீங்கள் உங்கள் ஆழ்மனதை மனதை சொல்லுங்கள் இந்த பாரதிய ஜனதா இந்த காங்கிரஸ் இந்த தமிழ்நாட்டுக்கு எதற்கு என்று சொல்லுங்கள் ஒரே ஒரு காரணங்களை சொல்லுங்கள் ஒரு காரணம் நாங்கள் இதற்காக தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும் என்று சொல்லுங்கள் இருபத்தி இரண்டு மாநிலங்களை ஆண்டார்கள் இந்திய துணைக்கண்டத்தை பத்து ஆண்டுகள் பாரதிய ஜனதா ஆண்டது இந்த நாடு மக்களும் நாடும் மக்களும்பு உங்களுக்கு தெரியாதா தெரியாதா மதிப்பூரில் நடந்த கலோரம் சொல்ல முடியுமா பணம் இந்த நாட்டு மக்கள் தெரிவித்ததுண்டா ஊழல் வெளியும் லஞ்சம் ஒழிந்துள்ளார்கள் ஊழல் லஞ்சம் என்றால் எல்லாருக்கும் அமலாக்கத்துறை அப்ப ஒளியல ஒளியல ஊழலங்கத்தை ஒழிப்போம் என்ற தேர்தல் கோடிக்கு மேலே பணம் வசூலிச்சிருக்கிறீர்களே ஒழிப்பதா எண்ணற்ற கேள்விகள் நாம் ஒவ்வொரு எடுத்து பார்க்க வேண்டிய நேரமில்லை எதற்கு காங்கிரஸ் தமிழ்நாட்டுக்கு தமிழனுக்கு எதுக்கு காங்கிரஸ் எதுக்கு பார்வை தந்தா எதற்காக என்னுடைய மொழி அறிந்து வருவது காப்பாற்ற வருவானா உங்களுடைய உரிமை தலைவனுக்கு கச்சத்தீவு மீட்டு கொடுத்தார்களா இப்போது உங்கள் பற்றி தீவை பற்றி தேர்தல் வரும்போது மட்டும் அவர்களுக்கு பாசம் அன்பு அதிகமாக வரும் காவிரி நதிநீர் மீது இந்த காங்கிரஸ் இந்த பாரதிய ஜனதா இந்த கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன காங்கிரஸ் ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது தமிழர்களுக்கு என்று சொல்லு அதிலே பாரதிய ஜனதாவின் நிலைப்பாடு

இந்த தேர்தலை அணுகுங்கள் உங்களின் மதிப்பமிக்க வாக்கை மைக்கு சின்னத்திலே தந்து இந்த தொழிலை போட்டியிடுகிற அன்பு தங்க மருத்துவர் அமைதி அவர்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் உங்களின் உரிமைக்காக இந்த மண்ணில் இருக்கிற பிரச்சனைகளை இந்திய நாடாளுமன்றத்திற்குள் ஒழுங்கி ஒழிப்பார் இந்த மைக்கு சின்னத்தின் மூலமாக என்ற உறுதியை தருவேன் புரட்சி எப்போதும் எங்களின் வெற்றியலை சொல்லும் எங்களின் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் என்றாகும் இலக்கை நன்றாகும் நாம் தமிழர்